தொடக்கூடாத ஒரு சாதி என்று இழிவுபடுத்தியதும் இந்த சமூகம் இந்த தேசம் அந்த அம்பேத்கர் அவர்களை அவர் எங்களுக்கானவர் எங்களின் தந்தை பாபா சாஹேப் என்று உச்சரிக்கிற நிலை ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினுடைய உற்பத்தி நரேந்திர மோடி அமித்ஷா ப்ராடக்ட்ஸ் ஆஃப் ஆர் அவர்கள் இன்றைக்கு அம்பேத்கர் அவர்களை பற்றி பெருமையாக பேசுகிற நிலை முதன் முதலில் அவர் பிரதமராகி நாடாளுமன்றத்திற்குள்ளே நுழைந்த போது இந்த மண்ணை தொட்டு வணங்கினார் அரசமைப்பு சட்டத்தை தொட்டு வணங்கினார் எல்லாவற்றுக்கும் மேலாக புரட்சியாளர் அம்பேத்கரின் பாதம் தொட்டு வணங்கினார் Yes proudly presents 13th Escon Smart Multiple Business 270 plus stalls 10000 plus business visitors 3000 plus S members in just 2 days January 4th and 5th Chennai Trade Center அளவுக்கு அதிகமான தள்ளுபடியில் புத்தாண்டை கொண்டாடுங்கள் Flipkart இன் அற்புதமான பொருட்களை கீழே உள்ள view productகளை கிளிக் செய்து மகிழ்ச்சி பொங்கலை கொண்டாடுங்கள் இன்றைக்கு கிறிஸ்துமஸ் பெருநாள் மட்டுமின்றி வெண்மணி படுகொலை நிகழ்ந்த நாள் நமக்கு பெரும் துயர நாள் அத்துடன் மேலும் இந்த இருபத்தி ஐந்து டிசம்பர் இந்த நாளுக்கு இன்னொரு வரலாற்று முக்கியத்துவமும் உள்ளது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இதே டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் நாள் மனு நூலை தீயிட்டு கொளுத்திய நாள் வரலாறு இப்படி பல சிறப்புகள் அல்லது துயரங்கள் நிறைந்த இந்த நாளில் தம்பி ஆனந்த் பாபு என்கிற ஆனந்த் வளவன் உங்களோடு இணைந்து நூற்றுக்கணக்கானவர்களை ஒருங்கிணைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே இணைந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது உங்கள் அனைவரையும் சிறுத்தைகளாய் வரவேற்று வாழ்த்துகிறேன் இந்த இயக்கத்தில் ஏன் நாங்கள் சேரும் முடிவை எடுத்தோம் என்பதை தம்பி ஆனந்த் வடகன் அவர்கள் சுருக்கமாக பேசினாலும் அழுத்தமாக பேசினார் நாங்கள் தாமதமாக வந்தாலும் சரியான இடத்திற்கு வந்து என்று பதிவு செய்தார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பெயரில் நற்பணி மன்றத்தை உருவாக்கி தனித்துவத்தோடு இயங்கி வந்திருக்கிற நீங்கள் அனைவரும் புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனைகளை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு இத்தனை காலம் பணியாற்றிய நீங்கள் அனைவரும் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மேலும் வலுப்படுத்த வேண்டும் அதை ஒரு அரசியல் சக்தியாக வலுப்படுத்த வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையோடு இந்த இயக்கத்திலே இணைத்துக் கொண்டிருப்பதை எண்ணி பெருமகிழ்ச்சி அடைகிறேன் பெருமைப்படுகிறேன் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துகிறேன் சனாதன எதிர்ப்பின் இந்த இயக்கம் உறுதியாக இருக்கிறது என்று பேசி அனைவருமே சுட்டிக்காட்டினார்கள் ஆனந்த் வளவன் அவர்களும் அழுத்தமாக பதிவு செய்தார் அதுதான் புரட்சியாளர் அம்பேத்கரின் போராட்டமும் அதுதான் அவருடைய வாழ்க்கையும் சுருக்கமாக சொன்னால் அதுதான் அவருடைய கொள்கையும் நாம் புதிதாக எந்த கொள்கையையும் வரையறுக்கவில்லை எல்லாம் மனிதர்களாய் தலைமை வர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கொள்கைகளையும் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கிற பணிகளைத்தான் நாம் செய்கிறோம் இல்லை இன்றைக்கு அவரை மையமாக வைத்து இந்திய அரசியல் சுழந்து கொண்டிருக்கிறது அவரை காலத்தால் இருட்டடிப்பு செய்ய முயற்சித்தார்கள் ஆனால் அவர் இன்றைக்கு விஸ்வரூபம் எடுத்து நிமிர்ந்து இருக்கிறார் உயர்ந்து நிற்கிறார் உலகளாவிய பேர் இருக்கிறார் விஸ்வரூபம் அப்படின்னா வடமொழி விஸ்வம் அப்படின்னா உலகம்னு அர்த்தம் ரூபம்னா வடிவம் அர்த்தம் உலகளாவிய வடிவத்தை பெற்றிருக்கிறார் ஆறு உயரமான மனிதன் விண்ணுக்கும் மண்ணுக்குமாக உயர்ந்து நிற்கிறார் அவர் காலடி எது தலைமுடி எது என்று தொட்டு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பேரூரு கொள்வதைத்தான் விஸ்வரூபம் என்று வடமொழியிலே சொல்வார்கள் அப்படி சிவபெருமான் விஸ்வரூபம் எடுத்ததாக ஒரு புராண கதை உண்டு பெருமாள் அதாவது திருமால் அதாவது மகாவிஷ்ணு சிவபெருமாருடைய அடியை அதாவது பாதத்தை கண்டுபிடிப்பதற்காக பூமியை துளைத்துக்கொண்டு பன்றி அவதாரம் எடுத்து பூமியை துளைத்துக்கொண்டு உள்ளே போனார் என்று ஒரு கதை உண்டு அப்படி இன்றைக்கு விஸ்வரூபம் எடுத்து உயர்ந்திருப்பவர் அடிமுடி காண முடியாத அளவுக்கு அடினா பாதம் முடினா தலை அடிமுடி காண முடியாத அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்து இருக்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அதனால் எதிர்கட்சிகளும் பேசுகின்றன ஆளும் கட்சியும் பேசுகிறது எல்லா கட்சிகளும் அம்பேத்கர் எங்களுக்கானவர் என்று சொல்லுகிற நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது எந்த அம்பேத்கரை தொடக்கூடாத ஒரு சாதி என்று இழிவுபடுத்தியதோ இந்த சமூகம் இந்த தேசம் அந்த அம்பேத்கர் அவர்களை அவர் எங்களுக்கானவர் எங்களின் தந்தை பாபா சாஹிப் என்று உச்சரிக்கிற நிலை ஏற்பட்டிருக்க பாபா சாஹிப்னா மதிப்புக்குரிய தந்தை என்று கொள் இன்றைக்கு தலித்துகள் மட்டும் உச்சரிக்கவில்லை பழங்குடி மக்கள் மட்டும் சொல்லவில்லை சாதியிலே உயர்ந்தவர்கள் நாங்கள் கடவுளுக்கு நெருக்கமானவர்கள் நாங்கள் நாங்கள் பேசுகிற மொழியைத்தான் கடவுளால் புரிந்து கொள்ள முடியும் என்று கொண்டிருந்தவர்கள் கூட இன்றைக்கு அம்பேத்கர் எங்களுக்கு தந்தை என்று சொல்லக்கூடிய நிலை உருவாக்கியிருப்பார்கள் பாபா சாஹிப் அம்பேத்கர் என்றவர்கள் உச்சரிக்கிற ஒரு வரலாற்று கட்டாயம் நேர்ந்திருக்கிறது ஆர் இயக்கத்தினுடைய உற்பத்தி நரேந்திர மோடி அமித்ஷா ப்ராடக்ட் ஆஃப் ஆர் அவர்கள் இன்றைக்கு அம்பேத்கர் அவர்களை பற்றி பெருமையாக பேசுகிற நிலை முதன் முதலில் அவர் பிரதமராகி நாடாளுமன்றத்திற்குள்ளே நுழைந்த போது மண்ணை தொட்டு வணங்கினார் அரசமைப்பு சட்டத்தை தொட்டு வணங்கினார் எல்லாவற்றுக்கும் மேலாக புரட்சியாளர் அம்பேத்கரின் பாதம் தொட்டு வணங்கினார் அவர் பேசுகிற போது சொன்னார் நான் எங்கோ ஒரு மூளையில் ஏதோ ஒரு தேநீர் கடையில் ஒரு எளிய கூலி தொழிலாளியாக தேநீர் நிறுத்துக் கொண்டிருந்த வாழ்க்கையை இன்றைக்கு இந்தியாவின் பிரதமராக நான் ஆட்சி வந்து அமர்ந்திருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் தான் என்று மோடி சொல்லும் நிலை ஏற்பட்டது மட்டுமே உச்சரிக்கப்பட்டிருந்த பெயர் இன்றைக்கு ஊர் தெருக்களிலும் உச்சரிக்கப்படுகிறது கிராமப்புறங்களில் மட்டுமே உச்சரிக்கப்பட்ட பெயர் இன்றைக்கு அக்ரஹாரத்திலும் உச்சரிக்கப்படுகிறது மக்கள் மன்றத்தில் உரத்து பேசப்பட்ட பெயர் இன்றைக்கு நாடாளுமன்றத்திலும் திரும்ப திரும்ப உச்சரிக்கப்படுகிறது இந்திய தேசத்தில் மட்டுமே பேசப்பட்ட உச்சரிக்கப்பட்ட பெயர் இன்றைக்கு உலகம் முழுவதும் உச்சரிக்கப்படுகிறது ஆகவே தான் சொன்னேன் புரட்சியாளர் அம்பேத்கர் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறார் இந்தியாவிலும் பேசுகிறார்கள் இலங்கையிலும் பேசுகிறார்கள் சீனாவிலும் பேசுகிறார்கள் அமெரிக்காவிலும் பேசுகிறார்கள் கனடாவிலும் பேசுகிறார்கள் ஐரோப்பிய நாடுகளிலும் பேசுகிறார்கள் உலக நாடுகள் அனைத்திலும் ஒரு தலைவரின் பெயர் உச்சரிக்கப்படுகிறது அரசியல் களத்தில் ஒரு தலைவரின் பெயர் உச்சரிக்கப்படுகிறது உலகை ஆளும் ஒவ்வொரு நாடாளுமன்றத்திலும் புரட்சியாளர் அம்பேத்கர் பெயர் உச்சரிக்கப்படுகிறது எனவே அம்பேத்கர் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறார் உலகளாவிய பேருந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது அப்படிப்பட்ட புரட்சியாளர் அம்பேத்கர் முன்வைத்த அரசியல் கொள்கை கோட்பாடுகளை பின்பற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் எந்த பின்புலமும் இல்லாமல் யாருடைய தயவும் இல்லாமல் கையை ஊன்றி கரடம் போடுவோம் நிலை என்பார்களே அப்படி நான் சொந்த காலில் நின்று நமக்கு எதிராக பரப்பப்பட்ட எல்லாம் கடந்து தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக இன்றைக்கு தமிழக அரசியல் களத்தில் தாக்குப்பிடித்து நிற்கிறோம் என்றால் அதற்கு புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கை கோட்பாடுகளை நாம் நழுவாமல் வழுவாமல் கடைபிடிப்பதுதான் காரணம் வேறொன்றும் இல்லை இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் அரசமைப்பு சட்டத்தின் அந்த புத்தகத்தை உயர்த்தி பிடிக்கிறார் என்று சொன்னால் அதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அதை பொது விவாதத்திற்கு கொண்டு வந்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொது வெளியிலே வலியுறுத்தி பேசிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அரசமைப்பு சட்டத்திற்கு பேராபத்து சூழ்ந்துள்ளது என்பதை மண்ணிலே எடுத்துரைத்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அம்பேத்கர் பெயரை வெறுமென உதற்றளவிலே உச்சரிக்கிற இயக்கம் அல்ல அவருடைய கொள்கைகளை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு அடைகாத்து எடுத்துச் செல்லுகிற ஒரு இயக்கம் இது பிடித்த விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் இன்றைக்கு அண்டை மாநிலங்களிலும் பரவுகிறது என்று சொன்னால் அதற்கு என்ன காரணம் தமிழ் தெரியாத தெலுங்கு மக்கள் தமிழ் தெரியாத கன்னடம் பேசும் மக்கள் தமிழ் தெரியாத மலையாளம் பேசும் மக்கள் தமிழ் பேச தெரியாத மராத்தி பேசும் மக்கள் விடுதலை சிறுத்தைகளின் கொடிகளை இன்றைக்கு அவர்களின் மாநிலங்களிலே பறக்க என்றால் அதற்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் என்கிற அடையாளமும் அவருடைய கொள்கைகளும் தான் அந்த அடையாளத்தை சிதைக்க இன்றைக்கு பலரும் முயற்சிக்கிற ஒரு ஆபத்து சூழ்ந்திருப்பதை உணர்ந்து தம்பி ஆனந்த் பாபு என்கிற ஆனந்த் வளவன் இந்த நேரத்தில்தான் நாம் சிறுத்தைகள் இயக்கத்தை வலுப்படுத்த வேண்டும் இயக்கத்தை மென்மேலும் ஒரு பெரும் சக்தியாக வளர்த்தெடுக்க வேண்டும் சிதறி கிடக்கக்கூடாது ஆனாலுக்கு குறுக்கு சால் ஓட்டக்கூடாது இந்த இயக்கத்தை வீழ்த்துவதற்கு சனாதன சக்திகள் பல முனைகளில் இருந்தும் தாக்குதல் தொடுக்கிற வேலையில்தான் இதோ நாங்களும் இருக்கிறோம் சிறுத்தைகளாய் மாறுகிறோம் இந்த இயக்கத்தை எந்த சக்தியாலும் விட முடியாது என்று சொல்லுகிற அந்த பொறுப்புணர்வோடு தான் இன்றைக்கு நீங்கள் அனைவரும் இங்கே வந்திருக்கிறீர்கள் இந்த இயக்கத்திலே இணைந்திருக்கிறீர்கள் என்று நான் பெருமையோடு நம்புகிறேன் நாம் இணைந்து நிற்போம் இன்னும் இந்த இயக்கத்தை வலுப்படுத்துவோம் சிறுத்தைகள் இந்த மண்ணில் இருக்கிற வரையில் புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை எந்த சக்தியாலும் சிதைக்க முடியாது என்பதை உறுதிப்படுத்துவோம் உறுதிப்படுத்துவோம் என்பதை சொல்லி இருபத்தி எட்டாம் தேதி வள்ளுவர் கோட்டம் அருகே ஒரு அறப்போராட்டத்தை நாம் அறிவித்திருக்கிறோம் அமித்ஷாவே பதவி விலகு அமித்ஷாவே மண்ணில் புகையில் என்று இந்தியாவே முழங்கிக் கொண்டிருக்கிற வேளையில் அதே கோரிக்கையை வலியுறுத்தி நாம் ஒரு புதிய போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம் அம்பேத்கர் பெயரை ஆயிரம் முறை உச்சரிக்கும் அலப்போ அமித்ஷா அவ்வளவு வெறுப்பா சொல்றார் அம்பேத்கர் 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 இது ஒரு பேஷன் போச்சு அவ்வளவு வெறுப்பு அவருடைய ஆழ்மனதிலே புறையோடி போய் கிடக்கிறது நீ காங்கிரஸ்காரர்கள் சொல்லுகிற மக்கள் மன்றத்திலே மக்களவையிலே சொல்லுகிற அந்த பெயரை கேட்டு இவ்வளவு எரிச்சல் அடைகிறார்கள் என்றால் இது ஒரு நாங்கள் சொல்லுகிறோம் திரும்ப திரும்ப சொல்லுகிறோம் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம் அம்பேத்கர் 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 அந்த ஆகவே நீங்கள் அனைவரும் தவறாமல் அந்த அறப்போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும் அங்கே நாம் அனைவரும் நம்முடைய அடையாளத்தை முற்றிலும் மறந்து நம்முடைய முகம் அம்பேத்கர் முகம் என்று முகத்திலே அம்பேத்கர் முகத்தை அணிந்து கொள்ள இருக்கிறோம் வருகிற ஒவ்வொருவரும் அம்பேத்கராக அமர்ந்து நின்று அறப்போராட்டத்தில் ஈடுபட போகிறோம் என்னுடைய முகம் கூட வெளியே தெரியும் நாம் அம்பேத்கர் முகத்தை அணிந்து கொள்வோம் ஆயிரக்கணக்கான அம்பேத்கர் ஒரே இடத்தில் கூடுகிற ஒரு அறப்போராட்டமாக அந்த அறப்போராட்டம் நடைபெற உள்ளது ஆகவே இருபத்தி எட்டாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் வள்ளுவர் கோட்டம் அருகே திரள்வோம் சனாதன சக்திகளுக்கு நாம் யார் என்பதை எடுத்துரைப்போம் பாட புரட்டுவோம் என சொல்லி அனைவருக்கும் இவருடைய வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துறைப்பாக்கத்தில் மூச்சு திணறல் மூச்சு இழைப்பு குரட்டையால் அவதியா நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள் தங்கம் டுவெண்ட்டி போர் இன்டூ செவன் ஆஸ்துமா சிகிச்சை நாமக்கல் மற்றும் கான்பூர்